வணக்கம். எதுவுமே இரண்டு முறை நடந்தால் அது சாதனை கிடையாது, அது வெறும் லக்கு. ஒரு விஷயம் பழக்கப்பட வேண்டும் என்றால் அது 3 முறை நடக்க வேண்டும். சொன்னது மேக்னஸ் கார்ல்சன், உலக செஸ் சாம்பியன். சமீபத்தில் நடந்த ஒரு போட்டியில் நம்ம நாட்டை சேர்ந்த ரமேஷ் பாபு பிரக்யானந்தா இவரை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இந்த தொடருக்கு முன்னாடி நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றின பதிவு தான் இது. கண்டிப்பாக கேளுங்க. இந்த தொடரில் கார்ல்சனும் விளையாடுறார் அப்படிங்கிறதே பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி மேக்னஸ் கார்ல்சனை சந்திக்கிறதுக்கு ஏகப்பட்ட செய்தியாளர்கள் வந்திருந்தாங்க. ஒரு சைடு அவருடைய ரசிகர்கள் குவிஞ்சிருக்காங்க. சக செஸ் வீரர்கள் கூட அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் அவர் ஒரு பெரிய ஹீரோ போல் கவனிக்கப்பட்டார். அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்த அதே காரிடோரில் தான் நம்ம ரமேஷ் பாபு பிரக்யானந்தா அவருடைய கோச் கூட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எந்த செய்தியாளர்களும் நம்ம பிரக்யானந்தாவை கவனிக்கலை. சக செஸ் வீரர்கள் கூட சென்று விசாரிக்கவில்லை. செஸ் உலகத்தில் நம்ம ரமேஷ் பாபு பிரக்யானந்தா பிரபலமாக இருந்தாலும் ஊடகங்கள் மேக்னஸ் கார்ல்சனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தது. பொதுவாக இளம் வீரர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் அழுத்தத்தை கொடுக்கும். மிகப்பெரிய பிரபலமானவர்களை நாம் எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய ப்ரெஷரை தான் ஏற்படுத்தும். ஆனால் எந்த அழுத்தமும் இன்றி இயல்பாக ஆடினார் பிரக்யானந்தா. அதோடு எல்லோரும் வெற்றி பெறுவார் என்று நினைத்த கார்ல்சனை வீழ்த்தி அங்கு உள்ள ஊடகங்களை திரும்பி பார்க்க வைத்தார். யார் தன்னை கவனிக்கவில்லையோ அவர்களுக்கு முன் சிறப்பாக ஆடி வெற்றியும் பெற்றார். தன்னை யாரும் கண்டுகொள்ளாத போதும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் பிரக்யானந்தா ஆடி வென்ற விதம் பலரையும் கவர்ந்தது. எதுவுமே 2 முறை நடந்தால் அது லக்கு, 3 முறை ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னவரையே 3வது முறை ஜெயிச்சு வெற்றி பெறுவதை பழக்கமாக மாற்றியிருக்கிறார் நம்மளுடைய ரமேஷ் பாபு பிரக்யானந்தா. அடுத்தவர் வாழ்க்கையை, அவர்கள் வெற்றி தோல்வியை யார் கவனித்தார்களோ அவர்களுக்கு நிச்சயம் வெற்றி பெறும் வழி புலப்படும். பல்வேறு நபர்களின் வாழ்க்கையை நாம் உற்று பார்த்து அவற்றை பற்றி தொடர்ந்து யோசிப்பின் நமக்கு வாழ்வின் கணம் பற்றி நன்றாக தெரிய வரும். இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மோரல், வாழ்க்கையில் வெற்றி பெற பதட்டப்படாதீர்கள். தன்னை பற்றி தெளிவுள்ளவர்கள் தான் சொல்ல வந்த விஷயம் பற்றி தெளிவுடையவரே மிக நிதானமாக பேசுவார்கள். நாம் பேசுவதை, நாம் யோசிப்பதை நாமே உற்று கவனித்தால் நம் பதட்டம் மெல்ல குறைய ஆரம்பிக்கும். அப்போது பதட்டம் எவ்வளவு அபத்தம் என்பது நமக்கு தெரிய வரும். இனி பதட்டப்பட மாட்டேன் என்று பலமுறை சொல்லி ஒரு உறுதியை மேற்கொண்டு செயல்படுத்த தொடங்கினோம் என்றால் அந்த சுகமான அனுபவம் நம்மை மற்றவர்களுக்கு கம்பீரமாக காட்டும். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட பலமான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். தோளை வலிவுடையதாக்கி உடற்சோர்வும் பிணிபலனும் போக்கி அறிவாளை கொண்டு பிளந்தாலும் கட்டும் மாறா உடல் உறுதி தந்து தவமேன்மை கொடுத்தருள வேண்டும். My name is Niyaz Baseer.